உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்துருக்கிறது ஐப்பசி மாதக்கூடியான ராசி பலன்கள். ஐப்பசி மாத ராசி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் வரும், ஆல் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம ஐப்பசி மாத ராசியும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம 12 வீடுகளில் இரண்டாவது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாத கிரகங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். ரிஷப ராசியும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வீடியோவானது துல்லியமான கணிப்பு உங்களுக்கு வருதுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை யாராவது பார்க்க விரும்பினால் நம்முடைய நம்பரை உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேங்க. உங்களுடைய முழு ஜாதகத்தை எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சி வச்சுட்டு எனக்கு தகவல் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்களுடைய நண்பர் மற்றும் உறவினருக்கு இது ஷேர் செய்யுங்கள். இப்போ ஐப்பசி மாதம் பிறக்க இருக்குதுங்க. ஐப்பசியில் அடமழை, உங்கள் வீட்டில் பணமழைங்க. இந்த டைட்டில் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும். இந்த மாதிரியான வாழ்க்கை நம்ம எப்போ வாழ போகிறோங்கிறது எல்லோருக்கும் ஒரு விதமான ஒரு ஆசைகள் இருக்குங்க. கண்டிப்பான முறையில் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது பரிகாரம் மூலயமா உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பொருளாதார நிலையும் உயர்வதற்கான என்ன சூழல் அப்படிங்கிறது கடைசியில் சொல்கிறவங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ ரிஷபராசி என்பளுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரம், கிரகங்கள் எந்த மாதிரியான இருக்குது, இந்த கிரகனுடைய சஞ்சாரத்தால் எந்த மாதிரியான நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க. அப்போ ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு ரிஷபராசி என்பவர்களுக்கும் இந்த கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்பது 6ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவன் 6ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவன் பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் என்பது கன்னி ராசி ஆகும். இப்போ 6ல் சூரியனும் சுக்கிரன் சேரும் பொழுது உடல் ரீதியாக உங்களுடைய மனைவியாருக்கும் உங்களுடைய தகப்பனாருக்கும் உடல் ரீதியாக அழுத்தம் கொடுக்குங்க. 6ஆம் இடம் என்பது நோய் நொடி பிணி பீட கடங்காட்டி அசிங்கமாக போகிறது. 6ஆம் இடத்தை நின்று ஆட்சியாளர் 6ஆம் பார்வை உட்கார்கிறது உண்டு.
அப்போ 6 மற்றும் 7இல் புதனும், 7இல் குருவும், 8இல் சனியும், 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்கிறாங்க. உங்களுடைய 3ஆம் இடத்துக்குரியவன் சகோதர ஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல ராகுடைய கிரகமும் சஞ்சாரம் செய்கிறது. இப்படி கிரகமுடைய சஞ்சாரம் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தருக்கிறார், கிரகனுடைய மாற்றம் என்பது இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? இப்போ ரிஷபராசி என்பதை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் சூரியன், குரு, ராகு இந்த 3 கிரகங்களும் மாதத்துடைய முற்பகுதியில் புதனும் நன்மை செய்ய இருக்கிறாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படுங்க. எதிருடைய சூழ்ச்சிகளை முறியடிக்க போறீங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவிகரமாக இருக்க போகிறாங்க. சிலருக்கு நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம், அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று ஏங்கியவர்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய புத்திர பாக்கியத்தின ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்களுடைய உறவு வழியில் சிறு சிறு பிரச்சனை ஏற்படக்கூடியதால் நீ ரொம்ப பொறுமையாகவும் கையாளணுங்க. கேது சாதகமாக இல்லாத காரணத்தினால உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்க இருக்குதுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வர போறீங்க. விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளும் வாய்ப்பும் இருக்குதுங்க. மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிள்ளை பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் இருக்குதுங்க. அதனால் மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. ஆன்மீக பயம், ஆன்மீகம் தேடல் உங்களுக்கு இருக்குதுங்க. குடும்ப பெரியவர்களுடைய அறிவுரையின்படி நடந்து கொள்ள போகிறீங்க இந்த காலகட்டம். அலுவலகத்தில், அதாவது வேலை செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக நிலைகளை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அலுவலகம் சக ஊழியருடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுங்க. மற்றவங்க மத்தியில் நீங்கள் செல்வாக்கு உங்களுடைய உயர இருக்குதுங்க. பணிகளின் அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. மேல் அதிகாரியுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உற்சாகப்படுத்தும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு, ரிஷபராசியை பொறுத்தவரையில் எதிலையுமே வெகுஜனமாக ஜாலியாக இருந்த நமக்கு, அதாவது ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக ஓட்டக்கூடியவர்கள், இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க இருக்குதுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்த எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகள் இந்த மாதம் ஈடுபடலாங்க. கலைத்துறையினருக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார்? கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நண்பர்களுக்கு புது புது வாய்ப்புகள் கதவை தட்டும். பெரிய நிறுவனங்கள் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். படைப்புகள் பெறும் வரவேற்பு பெற இருக்குதுங்க. பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு கருவிக்க போறீங்க. பெண் கலைஞருடன் ஆதரவாக இருக்க போறீங்க. அன்பார்ந்த மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்க போகிறது? பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த காலகட்டம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்றும் பெற்றோருடைய பாராட்டுகளை பெற போறீங்க. ஆசிரியருடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு கூடியவன் உங்களுடைய பெண்கள் சார்ந்து ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உடனடியே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் பாராட்டப்படும். பணிக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இப்போ ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவர்கள். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவர்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையும் நிதானமும் தேவைப்படும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்த ரிஷப ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ரோஹிணி நட்சத்திரம். பரபரப்பாக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கும் போது உங்களுக்கு இம்மாதம் ஐப்பசி மாதம் 22க்குள் உங்களுக்கு உடல் ரீதியாக ஒரு சின்ன பிரச்சனை உங்களுக்கு பார்த்துருக்கு. கவனம், அதாவது உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய உடல் உபாதைகள் ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு சற்று அந்யோன்யம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரிஷபராசியில் பிறந்த மூன்றாவது நட்சத்திரக்காரர்கள் மிருக சீரிஷம். மிருக சீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது பணமுடைய பொருளாதாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். செல்வாக்கும் சொல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அக்கம் பக்கம் வீட்டுடைய மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும் மனம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. சந்திராஷ்டம நாட்கள் ரிஷப ராசியில் பிறந்தவர்களும் அதில் வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சந்திராஷ்டம தினத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீங்கள் ஒவ்வொரு காலண்டர்லையும் உங்களுக்கு உங்கள் வீட்டில் கூடிய காலண்டரில் சந்திராஷ்டமம் இந்த நாளில் இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்கிறது பார்த்துக்கணும். அப்போ நவம்பர் மாதம் 11, 11, 12 சந்திராஷ்டமம் நிகழ இருப்பதால் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ பிரச்சனை எழும் என்று என தோன்றும். தனிமையில் இருப்பது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள் அப்படிங்கும்போது அக்டோபர் மாதத்தில் 22, 23, 28 ஆகிய தேதிகளிலும், நவம்பர் மாதம் 6, 7, 8, 9, 10 நாட்கள் வரைக்கும் தெளிவாக இருக்குதுங்க. உங்களுடைய நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும், செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்காதேவியை வழிபடுவதும் நல்லதுங்க. இணைய நேயர்களை, ரிஷபராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோவை பொறுமை கடன் பண்ணிட்டீங்க. உடைய அடைமழை அப்படிங்க இந்த மாதம் ஐப்பசி மாதம் அடைமழை உங்கள் வீட்டில் பணமழை அப்படிங்கிறத பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு 6 விளக்கு, 6 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நடுவில் வந்து ஒரு முருகனுடைய சிம்பிள் இருக்கிறதா, முருகனுடைய அந்த உருவம் பொறுத்தது கீழே விளக்கு இருக்கும். 6 எண்ணெய் வச்சு ஏற்றி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் உயரும், பொருளாதாரம் அதிகரிக்கும், பணமழை கொட்டு கொட்டும் கொட்டும் உங்களுக்கு.
ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே என்று அந்த மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். சகல வசதிகளும் வாழக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு ஐப்பசி மாதம் நன்மை தரும் மாதமாக இருக்குதுங்க. நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை விடைபெறுவது உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நம்முடைய கமெண்ட் பாக்ஸ் தெரியுங்க. இந்த வீடியோ எப்படி சொல்லி ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் மற்றும் உறவினருக்கு இதை ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.